கண்டாய், தொல்லமரர் சூளான் மணிதான் கண்டாய். வேந்தார் வேண்டுவதை ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டார் வீரதமெல்லாம். அவர் மறைகாட்டுரையும் மணாளன் தானே. ஓம் கலைமகளே திருமகளே திருவடி நீர் ஏற்றழுக, கோவை செவ்வாய் ஏற்றருளுக, உச்சி ஏற்றருளுக. ஓம் திருமகளே கலைமகளே எழுந்தருளுக, அமர்ந்தருளுக, நேரின்றருளுக, நினைத்தருளுக, முப்பேறு கெட்டருளுக, வடசுற்று அருளுக, மின்குத்தி கொண்டருளுக, திரிசூலம் குறி கொண்டருளுக, தாமரைப்பு கொண்டருளுக, பசுவின் பால் மடி கொண்டருளுக, வணக்க குறி கொண்டு அருளுக அருளுகவே. சலம்பொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். ஓம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் முன்னம்பாலிக்கும் பூமிசை இன்பம் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓம் கற்பனை கடந்த கருணை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமிழி அருமறை சிறப்பின் மேலாம்.
திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நல்செய்கின்ற பூங்கழல்
போற்றி போற்றி ஓம். எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி.
சுடராகின்ற இறைவா போற்றி.
ஓம் கொல்லார் மழுவார் மடையாய் போற்றி.
ஓம் கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி.
ஓம் கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி.
ஓம் கற்றார் இடும்பை களைவாய் போற்றி.
ஓம் இல்லாள் நாம் ஈதாய் போற்றி.
ஓம் வீரட்டம் காதல் விமலா போற்றி.
ஓம் வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி ஓம். அரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறாய் போற்றி.
ஓம் கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவம் உணர்வு அறிய ஆடா மணியொளிச்சோதி பூவினில் அமர்ந்தவளே. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமிழி அருமறை சிறப்பின் மேலாம் சிற்பக யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓம்.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாராய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
அண்ணால் அமது கடலே போற்றி.
ஓம் புனித நீர் வழிபாடு. ஏவி இடர்களை பட்டு இளைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே.
அமருலகு அனைத்தும் உருவி போக குயிலரே குணத்து ஆண்டு கொண்டார் போலும்.
தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னே.
கோவியுடைய குமரி வருதீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்தும் கூத்தனாரே.
குடந்தை கீழ் கோட்டத்தெம் கூத்தனாரே. ஓம் புனித நீர் மலரடிகள் ஓம் புனித நீர் மலரடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் புனித நீர் மலரடிகள் ஓம் சலமொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன்.
போற்றி போற்றி.
திங்கள் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
ஓம் இல்லக விளக்கது இருப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கவே நமச்சிவாயவே.
ஓம் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை.
என் அன்பு பாலிக்கும் மாறுகண்ணின் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேடி அருமறை சிறப்பின் மேலாம்.
திருப்பர வியூகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நலஞ்செய்கின்ற பூங்கழல்
போற்றி போற்றி. ஓம் கடல்களின் அரசே வருணா போற்றி. ஓம் நீருக்கு அதிபதி நிறைவே போற்றி.
ஓம் மகர வாகனம் மகிழ்ந்தாய் போற்றி.
ஓம் யமுனை நதியெனும் நல்லாய் போற்றி.
ஓம் நர்மதை நதியாய் நல்லருள் போற்றி.
ஓம் சிந்து நதியின் சிறப்பே போற்றி.
ஓம் காவிரி நதியாய் காப்பாய் போற்றி.
ஓம் துங்கா நதியாய் நங்காய் போற்றி.
ஓம் புனிதன் சடையப்பர் வனிதை போற்றி.
ஓம் கங்கை என்னும் மங்கை போற்றி.
ஓம் ஆண்கருணை அரசி போற்றி.
ஓம் தண்பொருநை தாயே போற்றி போற்றி.
போற்றி
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேடி அருமறை சிறப்பின் மேலாம்.
திருப்பர வியூகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நலஞ்செய்கின்ற பூங்கழல்
போற்றி போற்றி. ஓம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாராய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமது கடலே போற்றி.
ஓம் ஆனைந்து பெருமான் வழிபாடு. பாவமும் பழியும் பற்றற வேண்டுவீர் ஆவினில் அஞ்சாடுதும் அவன்கழல் மேவராய்.
மிகவும் மகிழ்ந்து உள்குமின் காவலாளன் கலந்தருள் செய்யுமே.
காவலாளன் கலந்தருள்
செய்யுமே.
ஆனைந்து பெருமான் மலரடிகள் ஓம் ஆனைந்து பெருமான் மலரடிகள் ஓம் ஆனைந்து பெருமான் மலரடிகள் ஓம் சலமடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
நலம் திங்கள் உன்னை மலர்ந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மலர்ந்தறியேன்.
ஓம் இல்லக விளக்கது இருங்கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்குது
நம சிவாயவே.
ஓம் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் ஒன்னம்பாளிக்கும் மேலுமி பூமிசை.
என் அன்பு பாலிக்கும் மாறுகண்டின் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் மீதி அருமறை சிரத்தின் மேலாம்.
செற்பக வியூகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்றே பொற்புடன் நல் செய்கின்ற பூங்குழல்
போற்றி போற்றி ஓம். ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி.
நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி.
பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி புக்குழலாள் வாசமாய் நின்றானாகி.
தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
அவர் செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
அவர் செழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
அவர் செழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
அவர் செழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ.
கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
பூவின கருங்கலம் பொங்கு தாமரை ஆவின கருங்கலம் அரணெஞ்சாடுதல்.
பூவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே.
நாவினு கருங்கலம்
நம சிவாயவே.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாராய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமுது கடலே போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 ஓம். மூத்த பிள்ளையார் வழிபாடு. ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அரவை இருக்கை போற்றி, ஓம் செம்மை இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி.
போற்றி.
ஓம் அரூரமந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
வானுலகு மண்ணுலகு வாழ மறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்விசை விளங்க.
மத ஐந்து கர மூன்று விழி நால்வாய் யானை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்பார்.
பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட.
வடிகண பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே.
ஐந்து கரத்தனை யானை முகத்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. மூத்த பிள்ளையார் மலரடிகள் மூத்த பிள்ளையார் மலரடிகள் மூத்த பிள்ளையார் மலரடிகள் ஓம் மூத்த பிள்ளையார் மலரடிகள் ஓம் சர்வலோகம் மறந்தறியேன் தமிழோடு இசைவாளன் மறந்தறியேன்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
மனதிங்கள் உன்னை மறந்தறியேன் நாமம் என்னாவே மறந்தறியேன்.
ஓம் இல்லக விளக்கது இருளெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது.
பல்லக விளக்கது
பலரும் காண்பது நம சிவாயவே.
ஓம் அன்னம்பாளிக்கும் தில்லைச்சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலும் பூமிசை.
பாலிக்குமோ இப்பிறவியே.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்.
சிற்பர வடிவமாக சிற்பங்கள் விளைந்த பொற்புற.
தடை செய்கின்ற தூங்கலல் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. ஓம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
போற்றி. சீரார் திருவையாறாய் போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமது கடலே போற்றி.
கடலே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறாய் போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
ஓம் அம்மையப்பர் வழிபாடு. மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப் புலனைந்தின் வழையடித்த அமுதே, ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே, திருப்பெருந்துறை உறை சிவனே, ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. தந்தது உந்தன்னை, தந்தது உந்தன்னை, கொண்டது என் தன்னை, சங்கரார்களோ சதுரர், அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றது ஒன்று என்பால். சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உறை சிவனே, எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய், யான் இதற்கு இளனோர் கைமாறே. அம்மையப்பர் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம். அம்மையப்பர் பெருமான் மலரடிகள் ஓம்.
போற்றி போற்றி.
அம்மையப்பர் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம். சலம்பொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலம் திங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
நலம் உன்னை மறந்தறியே, மறந்தறியே.
பெரும்புலர் காலை பொழுது புத்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அஞ்சார்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு அரும்பினில் வட்டி போகார் பலவோர் வீரட்டானாரே. உள்ளக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பல்லக பலரும் காண்பதே நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
கண்ணம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் மேலுமி பூமிசை
என் அன்பு பாலிக்கும் ஆறு கண்டின் புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே.
இன்பம் பாலிக்கும் யோ பிறவியே.
மண்ணினில் பிறந்தார் விரும்பையன் மதிசூடும் அண்ணலார் தமை அடியாருக்கு அமுது செய்வித்தல் கண்ணினால் நல்விழா பொழிவு கண்டு ஆர்கள் அவர் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக வருக என உரைப்பான். தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றகத்தே ஆரமுத ஆனாய் போற்றி.
ஆலை கரும்பின் தெளிவே போற்றி.
அடியார் ஆரமுத ஆனாய் போற்றி.
ஓம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
திருவையாறாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமுது கடலே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்
சிற்பர கோலமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடத்துகின்ற பூங்கழல் போற்றி போற்றி ஓம்.
பொற்பதம் தியானிகின்ற
ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறாய் போற்றி.
ஓம் வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளசடை மேல் இளமதியும் தோன்றும் தோன்றும்.
களியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்புழைதோடு கலந்து தோன்றும்.
இடியேறு களிற்றுருவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமடியும் இலங்கி தோன்றும்.
கொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொலிந்திகழும் பூவனத்தம் புனித நாக்கே.
ஆணாகி பெண்ணாய வடிவம் தோன்றும் அடியவர்க்கு ஆரமுது ஆகி தோன்றும்.
ஊனாகி ஊனாகி தோன்றும் ஒன்றை பிறை தோன்றும்
நாக்கே.
சேனாக வரைவில்லால் எரிந்தருள் தோன்றும் செத்தவர்தம் எலும்பினால் செறிய செய்த
கூனானும் மறைஞானும் பொலிந்து தோன்றும் பொலிந்திகழும் பூவனத்தம் புனித நாக்கே.
அவர் பொழிந்திகழும் பூவனத்தம் புனித நாக்கே.
அவர் பொலிந்திகழும் பூவனத்தம் புனித
நாக்கே.
அவர் பொழிந்திகழும் பூவனத்தம் புனித நாக்கே.
அவர் பொலிந்திகழும் பூவனத்தம் புனித
நாக்கே.
ஓம் ஈசானம் போற்றிவோம், தற்புருஷம் போற்றிவோம், அகோரம் போற்றிவோம், வாமதேவம் போற்றிவோம், சத்யோதயம் போற்றிவோம், இருதயம் போற்றிவோம், சிரசு போற்றிவோம், சிகை போற்றிவோம், ஓம் கலசம் போற்றிவோம், நெத்தியம் போற்றிவோம், அஸ்தம் போற்றிவோம், சாந்திகளாய் போற்றி போற்றிவோம்.
போற்றி போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறாய் போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமுது கடலே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம்
பொற்புடன் நடத்துகின்ற பூங்கழல் போற்றி போற்றி
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமுது கடலே போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைல மலையானே போற்றி போற்றி.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
கண்ணால் அமுது கடலே போற்றி.
ஓம் இந்திரனே.